ஈடுபட்டு இருக்கிறோம். அதனால் நாங்கள் மிஸ்ட் கால் கொடுத்து எல்லா இளைஞர்கள், முதியவர்கள், புதியவர்கள், பெண்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், அக்கறை உள்ளவர்கள், நாட்டின் மீது அக்கறை உள்ளவர்கள் எல்லோரும் இணைய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கிறோம்.
முத்தமிழ் முருகன் மாநாடு.
முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு முதலில் நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா இது ஆன்மீக பூமி தான். யார் வேண்டுமானாலும் சனாதன தர்மத்தை கூட எதிர்த்து பேசினால் கூட அவர்கள் ஆன்மீகம் பேசாமல் இனிமேல் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்பதை இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு உணர்த்துகிறது. ஒன்று. இரண்டாவது, ஓட்டுக்காக நாங்கள் எதை வேண்டுமானாலும் செய்வோம், இதுவும் அதில் ஒரு யுக்தி தான். ஆக அதையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இரண்டாவது. மூன்றாவது, இதே போல ஒரு சிறுபான்மையின மாநாடு, சிறுபான்மையின மக்களின் நம்பிக்கைக்குரிய மாநாடு எந்தாவது ஒரு பகுதியில் தமிழகத்தில் நடந்ததென்றால் அங்கே முதலமைச்சர் போய் தொடங்கி வைக்காமல் இருப்பாரா? முதலமைச்சர் போகவில்லை என்றால் உடனே எழுதப்படாத துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி போய் உடனே தொடங்கி வைப்பார் அவர்கள். ஆக சேகர் பாபுவை தவிர, சேகர் பாபு அவர் இந்த ஆன்மீகத்திற்காகவே பிறந்தவர், அதனால் அவர் திமுகவில் எங்கே இருந்து வந்தார், அதனால் அவர் அந்த ஆன்மீக உணர்வோடு இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை தவிர, முதலமைச்சர் நான் கேட்கிறேன், இதே போல ஒரு மாநாடு, சிறுபான்மை இன சகோதரர்களின் நம்பிக்கைக்குரிய மாநாடு தமிழகத்தில் எங்காவது இதே மாதிரி மாநில மாநாடு நடந்தால் அங்கே முதலமைச்சர் சென்று தொடங்கி வைக்காமல் இருப்பாரா? ஆக இது பேருக்கு என்று ஒன்று நடத்துவார்கள். ஆனால் நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டில் அப்படியே தான் இருப்போம் என்பதை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஆனால் தமிழகத்தில் அரசாங்கமே ஒரு ஆன்மீக மாநாடு நடத்துவது தமிழகம் ஆன்மீகத்தின் பக்கம்தான். ஆன்மீகத்தை எப்படி காந்தி சொன்னாரோ, ஆன்மீகத்தை விடுத்து அரசியல் கிடையாது, அரசியலை விடுத்து ஆன்மீகம் கிடையாது என்று சொன்னாரோ, அதே போல தமிழகத்தில் இவர்கள் பெரியார் கொள்கையை சார்ந்தவர்கள், பெரியாரின் கொள்கையையும் வழிபற்ற கூடிய காலம் வெகு விரைவில் வரும். அண்ணாவின் தமிழை பின்பற்றியவர்கள் ஆண்டாளின் தமிழையும் பின்பற்ற வேண்டி வரும் என்பதை இந்த மாநாடு வலியுறுத்துகிறது. உலகம் முழுவதும் வந்திருக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும், முருக பக்தர்கள் என்ற வகையில், உண்மையான எப்பொழுதும் உள்ள முருக பக்தர்கள் என்ற வகையில், ஓட்டுக்காக என்று இல்லாமல் நாட்டுக்காக உள்ள முருக பக்தர்கள் என்ற முறையில் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடங்கள் இன்னும் நிறைய இருக்கு.
அதையெல்லாம் தமிழக அரசு எடுத்தாங்க.
இல்ல, நிறைய என்ன எடுக்க வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் இந்து அறநிலையத்தை பொறுத்த மட்டும் அது மட்டும் இல்ல, இன்னும் அவர்கள் பல முன்னேற்றங்களை பல கோயில்களில் செய்ய வேண்டி இருக்கிறது. அவர்கள் ஏதோ குடமுழுக்கு நடத்திவிட்டோம், 1000 குடமுழுக்கு நடத்திவிட்டோம், அதனால எல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது என்றில்லை. இன்னும் பல கோயில்கள் முன்னேற்றப்பட வேண்டி இருக்கிறது, இன்னும் பல கோயில்கள் மேம்படுத்தப்பட வேண்டி இருக்கிறது, இன்னும் பல கோயில்களின் நிலங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டி இருக்கிறது. இவையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதும் எனது ஆசை.
அதே போல விஜய் கட்சி ஆரம்பிச்சது ரெண்டு யானை பயங்கரமான பிரச்சனையா இருக்கு. பகுஜன் சமாஜ் இந்த மாதிரி யானை எடுக்கணுங்கிறாங்க. எப்படி உங்களுடைய பார்வை?
ஒரு மலர் கட்சி வர புதுசா ஒரு மலர் கட்சியா வருது. அது
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது வந்து வாகை பூவா தூங்கு மூஞ்சி மரமான் பூவான்னு தெரியல. ஆனா தாமரை மலர் அங்கல்ல, தாமரை மலர் எங்களுக்கு சொந்தமானது. அதே மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியோட சார்ந்த சகோதரர் யானை அவர்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. அது சட்ட ரீதியாக ஒரு சில கருத்துக்களை சொல்கிறார். தம்பி விஜய் அந்த அவரின் கட்சியை சார்ந்தவர்கள் சட்ட ரீதியாக அதில் தவறு இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான். ஆனா விமர்சனங்கள் இல்லாமல் ஒரு கட்சி நடைமுறைப்படுத்த முடியாது. அதனால் விமர்சையாக ஆரம்பித்தாரோ இல்லவோ, விமர்சனத்தோடும் ஆரம்பித்திருக்கிறார். அதனால் அவர் என்ன ஏது என்று பார்த்து மாற்றங்கள் இல்லாதது எதுவும் கிடையாது. அதனால் இன்னொருவரை புண்படுத்தாமல், இன்னொரு கட்சியை புண்படுத்தாமல் என்ன மாற்றங்கள் செய்ய வேண்டுமோ மாற்றங்கள் செய்யட்டும், அவ்வளவுதான்.
உக்ரைன் ரஷ்யா போர்
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உக்ரைனுக்கு போயிருப்பது உலக தலைவர்களுக்கு ஒரு முன்னுதாரணம். அது மட்டுமல்ல, பல மணி நேரம் ரயிலில் அவர் பயணம் செய்திருக்கிறார். இங்க நம்ம இங்கிருந்து வேலூருக்கு போறதுக்குள்ளேயே ரயில்ல பயணம் செய்யறார், ரயில்ல பயணம் செய்யறார் அப்படின்னு பெரிய விளம்பரம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் உக்ரைன்ல விமானங்கள் போக முடியாத இடங்களில் சென்று அங்கே உள்ள உக்ரைன் போரினால் பாதிக்கப்பட்டவர்களை காணொலி காட்சி மூலமாக பார்த்து அவர்களோடு நான் இருக்கிறேன் என்று சொல்வது உலக அமைதிக்காக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா வருங்காலத்துல உலக அமைதிக்கான பல நாடுகளில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஒரு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் அது நம் பாரத பிரதமருக்கு தான் கொடுக்க வேண்டும் என்ற அளவிற்கு அவர் பணியாற்றுகிறார்.
இணக்கமான சூழ்நிலையில இப்ப தற்போது திமுக பிஜேபி இருக்கு.
இணக்கமான சூழ்நிலைனா எப்பவுமே எங்களுக்கு பிணக்கமான சூழ்நிலை தான். இப்ப அவங்க கொள்கை வேறு, எங்கள் கொள்கை வேறு. அவர்கள் ஒரு கட்சி தனது தலைவரின் நாணயத்தை வெளியிடுவதற்கு அழைத்த போது எவ்வளவு விமர்சனங்கள் இவர்கள் வைத்தாலும் நாகரீகமான அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று மத்திய அரசு ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுத்து சென்றிருக்கிறது. ஆனால் கொள்கை ரீதியாக மற்ற, ஏன்னா ஏற்கனவே வாஜ்பாய்ஜி அவர்கள் இருக்கும் பொழுது எங்களோடு கூட்டணி வைத்திருந்தவர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இன்று ஒரு மாற்று அரசியலை முன்னெடுத்து செல்வதுதான் எங்களது கொள்கையாக இருக்கிறது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி என்பதெல்லாம் அந்த நாணய விழாவோடு போய்விட்டது என்பதுதான் எனது கருத்து.
ஆளுநர்.
மாநில அரசின் மூலமாக.
வந்து பாஜக இல்லைன்னா எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வந்திருக்காதுன்னு சொல்லி அண்ணாமலை ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதே வந்து கடந்த ஒரு போன வருஷத்துல சிபிஆர் இங்க கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது அதிமுக இல்லைன்னா வானதி சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருக்க முடியாது, நீ வந்து அவரை பகைச்சிக்காத அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் எஸ்டி முன்னாடி சொல்லியிருக்காரு. இப்போ அதிமுகனால பாஜக வெற்றி பெற்றுச்சா, பாஜக இருந்ததுனால அதிமுக?
இல்லை, இது ஒரு மிகப்பெரிய விவாதம். ஆனா ஒரு கூட்டணின்னு வரும்பொழுது எங்களது உதவியே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எங்களோட உதவி இல்லாம எங்களால மட்டும்தான் உங்களுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தார்கள். இப்ப நாங்க நிரூபித்திருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா 11% நாங்க நிரூபித்திருக்கிறோம். கூட்டணியா 18% நிரூபித்திருக்கிறோம். 70 இடங்களுக்கு மேல இரண்டாவது இடத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அப்ப எங்களுக்கு என்ற ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது என்பது நாங்கள் சொல்லால் அல்ல, செயலால் நிரூபித்து காண்பித்திருக்கிறோமா இல்லையா? ஆக அந்த எண்ணிக்கை பதில் சொல்லும் என்பது எனது கருத்து.
ஆளுநர் டெல்லி பயணம்.
அவர்கிட்ட தான்ப்பா கேட்கணும்.
அக்கா, ஒன்றியங்கிற வேர்டை யூஸ் பண்ணிட்டு இருந்தவர் ஒரு செய்தியாளர் சந்திப்புல முதல்வர் வாயிலே மத்திய அரசு.
இப்ப இந்த பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாக்கள்ல
இல்ல, இத மாதிரிதான் திராவிட முன்னேற்ற கழகம் முருகனை எதிர்த்தவர்கள், ராமனுக்கு செருப்பு மாலை போட்டவர்கள், இல்ல ராமன் தான் எங்களோட வழிகாட்டி என்று ஒரு அமைச்சர் பேசுகிறார். வந்து சமூக நீதி காவலரே ராமன் தான், அவர் வழியில தான் திராவிட முன்னேற்ற கழகம் நடைபோடுகிறன்னு சொல்றாரு. அதே மாதிரி முருகனை எதிர்த்தவர்கள் இந்த முருகனுக்கு மாநாடு நடத்த வேண்டி இருக்கிறது. ஒன்றியத்தை எதிர்ப்பு, ஒன்றியம் என்று சொன்னவர்கள் மத்திய அரசு என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆக யாரெல்லாம் பாஜகவின் கொள்கைகளை எதிர்த்தார்களோ, இந்து தர்மத்தின் கொள்கைகளை எதிர்த்தார்களோ, அவர்களெல்லாம் அதை நோக்கி வர வேண்டிய காலத்தின் கட்டாயம் வந்துவிட்டது என்பதைத்தான் முதல்வரின் மத்திய என்ற வார்த்தை காண்பிக்கிறது.
பல்கலைக்கழக.